Hi friends, welcome to Puguntha Veedu channel. நான் உங்கள் நிவேதா. இன்னைக்கு என்ன டாபிக்னு பார்த்தீங்கன்னா, நான் சிறகடிக்க ஆசை சீரியலில் வந்து சைடு ரோலாக நான் பண்ணியிருந்தேன்னு சொல்லிட்டு லாஸ்ட் வீடியோ போட்டிருந்தேன். அதில் வந்து நிறைய பேர் வந்து என் நானும் என் ஹஸ்பண்டும் நடிக்கணும்னு ஆசை, குக் வித் கோமாளியில் நடிக்கணும்னு ஆசை அப்படின்னு சொல்லி நிறைய கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க. ஸோ இந்த மாதிரி சீரியலில் அவங்க கேட்டிருந்தாங்க, ஒரு பேர் இருந்தால் சொல்லுங்க, எனக்கு ஒரு ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன், ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி போகிறது, அந்த ஃபங்க்ஷனில் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கான கேம் வைக்கிறது, அந்த கேமில் வந்து அந்த சிறகடிக்க ஆசை சீரியலில் உள்ள ஒரு ஜோடி வின் பண்ணுற மாதிரி சீனு, அதுக்கு வந்து நிறைய ஜோடிகள் அந்த இதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுற மாதிரி ஒரு சீனு, அதுக்காக எனக்கு வந்து ஜோடிகள் வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதனால தான் நான் சொல்லியிருந்தேன். அது ஆக்சுவலி எபிசோடு முடிஞ்சிருச்சு. ஸோ ஒரு ஃபார் your kind information உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிடுறேன். நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து அப்படி உங்களுக்கு விருப்பம் இருந்தால், எனக்கு வந்து பேக்ரவுண்ட் ஆர்டிஸ்டாக இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு விருப்பம் இருக்கு, எனக்கு வந்து ஒரு டைமாவது நான் எனக்கு நடிக்கணும்னு ஆசை இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தா நீங்க கமெண்ட் பண்ணுங்க. அதே போல வந்து என்னோட நம்பருக்கு வந்து உங்க போட்டோ சென்ட் பண்ணி இந்த மாதிரி சிறகடிக்க ஆசைன்னு சொல்லி ஒரு மெசேஜ் போடுங்க. நிறைய பேர் போட்டிருக்கீங்க, எல்லாருக்குமே நான் வரப்ப சொல்றேன். இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து நான் ஒரு மூணு பேர் சொல்லியிருந்தாங்க. மூணு பேர்ல வந்து ஒரு ஜோடி மட்டும் செலக்ட் ஆயிருந்தாங்க. தென் ஒரே ஒரு கேர்ள் மட்டும் ஓகேன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்க வந்து நேற்று ஷூட் போயிட்டு வந்துட்டாங்க. ஸோ இது மாதிரி வந்து கண்டிப்பாக அவங்க உங்களுக்கு ஷூட் உண்டு. ஸோ நீங்கள் ஃபோட்டோஸ் அனுப்பி வைங்க, நான் இருக்கிறப்ப கண்டிப்பாக நான் கேட்டுட்டு உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். எல்லாருக்கும் ஒரு ஆசை தானே, நடிக்கணும்னா ஒரு ஆசை தானே எல்லாருக்குமே. ஜஸ்ட் அது எப்படி இருக்குது, அந்த ஆக்டிங் வந்து எப்படி இருக்குது, அதே போல் வந்து அந்த ஷூட்டிங்லாம் எப்படி இருக்குன்றதை பார்க்கறதுக்காகவே சில பேர் விரும்புவாங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு நான் வாய்ப்பு நான் கேட்டு நான் வாங்கி தரேன். நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து ஆல்ரெடி வந்து ஒரு பேர் அண்டு ஒரு கேர்ள் போயிட்டு வந்துட்டாங்க ஷூட்டுக்கு. ஸோ ரிமைனிங் பீப்புள்ஸ் வந்து உங்கள் ஃபோட்டோஸ் அனுப்பி வைங்க. நான் வரப்போ கரெக்டாக குழந்தைங்களுக்கு கூட கேட்டிருந்தாங்க. ஸோ எல்லாமே நான் வரப்போ வந்து நான் சொல்கிறேன். ஜஸ்ட் ஃபோட்டோஸ் மட்டும் மெசேஜ் பண்ணிட்டு வைங்க, கமெண்ட் பண்ணி வைங்க, நான் எல்லாமே நோட் பண்ணிக்கிறேன். தென் இன்னைக்கு டாபிக் பார்த்தீங்கன்னா வந்து ஜீ தமிழில் வந்து தமிழா தமிழா நிகழ்ச்சிக்கு நான் போயிருந்தேன்ல, அதோட ஒரு எக்ஸ்பீரியன்ஸை நான் ஷேர் பண்ணலான்னு தான் நான் வந்திருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த தமிழா தமிழா நிகழ்ச்சியில் என்னென்ன நடந்ததுன்றதையும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணி ஆகணும். நான் அது போயிட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒன் மந்த்துக்கு மேலே ஆச்சு. ஏன் இவ்வளோ நாள் கழிச்சு வீடியோ போடுறீங்கன்னு கண்டிப்பாக கேட்கலாம். எனக்கு கொஞ்சம் மனசளவில் அந்த நிகழ்ச்சி போயிட்டு எனக்கு பாதிக்கப்பட்டேன். அதனால நான் அதை பற்றி நான் பேசவே வேணாம் அப்படின்னு நான் நினச்சிருந்தேன். ஸோ இப்போ வந்து நம்ம சிறகடிக்க ஆசை போட்டதுக்கு அப்புறமேல் நம்ம சப்ஸ்கிரைபர் இவ்வளோ பேர் வந்து ஆக்ட் பண்ணும், சேனல்ல வரணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறாங்கன்னா இந்த டாபிக்கே நான் எடுத்தேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓகே, தமிழா தமிழா நிகழ்ச்சியில வந்து எப்படி என்னை கூப்பிட்டுருந்தாங்கன்னா, எனக்கு ஒரு மெயில் வந்துருந்துச்சு. தென் பார்த்தீங்கன்னா வந்து யுவராணி சிஸ்டர் இருக்காங்கல்ல, ஸோ யுவராணி சிஸ்டர் வந்து என்னை ரெஃபர் பண்ணியிருந்தாங்க. உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் யுவராணி சென்னை அப்படின்றது அவங்களோட ஐடி. ஒரு குழந்தைய கூட வந்து ரெஸ்கியூ பண்ணாங்க பூந்தமல்ல இருந்து. அந்த சிஸ்டர் எனக்கு ஃப்ரெண்டு தான், நான் ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு டாபிக் வந்திருக்கு, நீ போறியா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. சரின்னு சொல்லியிருந்தேன். என் ஃபோன் நம்பர் ரெஃபர் பண்ணாங்க. அப்புறம் ஒரு மெயில் வந்துச்சு.
தென் பார்த்தீங்கன்னா வந்து அதில் என்ன இருந்ததுன்னா, ஃபர்ஸ்ட் வந்து அந்த டைரக்டரா இல்லை யாருன்னு எனக்கு தெரில, ஒருத்தவங்க எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தாங்க. ஃபோன் பண்ணோடனே என்னோட டாபிக் பார்த்தீங்கன்னா வந்து அதாவது கிராமத்துலேருந்து வந்த நகர வாழ்க்கை, அது எப்படி இருந்துச்சு, எவ்வளோ கஷ்டங்களை பட்டீங்கன்றதை எல்லாமே எனக்கு ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஃபோன்லேயே இன்டர்வியூ மாதிரி நடந்தது. ஃபர்ஸ்ட் ப்ராசஸ் இதுதான். ஸோ ஃபோனில் வந்து இன்டர்வியூஸ் ஃபுல்லாக வந்து அட்டன் பண்ணேன். கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷம் நான் பேசினேன். ஸோ முப்பத்தஞ்சு நிமிஷம் நான் என்னென்ன பேசினேன்னா, நான் என்னென்ன வந்து இந்த சிட்டி லைஃப்குள்ளே வந்து கஷ்டப்பட்டேன் அப்படின்றத நான் எல்லாமே சொல்லியிருந்தேன். எல்லாமே வந்து ஷேர் பண்ண சொல்லியிருந்தாங்க. ஸோ வந்து நான் ஃபர்ஸ்ட் வந்து ஜாப்க்காக கஷ்டப்பட்டது, அதுக்கப்புறம் எப்படி எனக்கு ஜாப் கிடைச்சிச்சு, அதுலேருந்து ஆரம்பிச்சு எல்லா சுச்சுவேஷன்லையும் நான் வந்து நான் எவ்வளோ ஃபேஸ் பண்ணேன்றதை நான் எல்லாமே ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ நீங்கள் வந்து ஃபோனில் பேசுகிறத வச்சு தான் வந்து நீங்கள் எந்த ரோலை உட்காரணுன்றதை அவங்க ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அதே போல் உங்கள் ஃபோட்டோஸ் கேட்பாங்க. நல்லா நீட்டாக இருக்க அழகாக இருக்க ஃபோட்டோஸாக அனுப்புங்க. நீங்கள் பார்க்க லுக்காக இருந்தால் உங்களை ஃபஸ்ட்டு ரோலை போட்டுருவாங்க. ஸோ ஃபஸ்ட்டு ரோலை உட்காந்துருந்தவங்க கொஞ்சம் அழகாக இருக்கணும்னு சொல்லி அவங்களோட பார்வைக்கு நினைக்கிறாங்க. ஆக்சுவலி அங்கே இதான் நடக்குதுன்றதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அழகாக இருந்தால் தான் ஃபர்ஸ்ட் ரோ அப்படின்னு நான் சொல்லலை. அழகா இருந்து நல்லா ஃபோனில் நம்ம பேசினோம்னா ஃபர்ஸ்ட் ரோக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் ரோ ஃபர்ஸ்ட் ரோங்க ஏன்னா மைக் வந்து அடிக்கடி வந்து ஃபர்ஸ்ட் ரோல பாஸ் ஆகும், அந்த ஒரு பாசிட்டிவ் இருக்கு. ஸோ அதுக்கப்புறமேலு வந்து அவங்க வந்து சரின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் பர்சனலாக கேட்டேன் அந்த சார்கிட்ட, சார் என்ன சார் செலக்டடாக என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டதுக்கு, நல்லா செலக்டடுமா, மேரேஜ் ஆகியிருக்க கூடாதுன்னு சொன்னாங்க, உங்களை ஃபோட்டோஸை பார்த்தோன்னே உங்களுக்கு பார்த்தா மேரேஜ் ஆன மாதிரி தெரில, நீங்கள் வாங்கன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதையும் போட்டு காமிச்சாங்க ஃபர்ஸ்ட் ரோ அப்படின்னு சொல்லிட்டு. நான் பேசின ஒரு ரெண்டு மூணு பாயிண்ட்ஸை கீ பாயிண்ட்ஸை வந்து ஹின்ஸ் டெவலப்பிங் மாதிரி போட்டு வச்சிருந்தாங்க. அதையும் என்கிட்ட காட்டினாங்க. தென் பார்த்தீங்கன்னா ஒரு சண்டே ஷூட் நடந்துச்சு. அதை வந்து பிக்கப் வந்து அவங்களே வேன்ல வந்து அவங்கவுங்க பிளேஸ்க்கு வந்து பிக்கப் பண்ணியிருக்காங்க. நீங்க சென்னையா இருந்தா இல்லை நீங்க வெளியிலேருந்து வந்தீங்கன்னா இப்போ கோயம்பேடுனா கோயம்பேடு வந்து பிக்கப் பண்ணிப்பாங்க குறிப்பிட்ட டைம். அதை டிரைவரோட நம்பரும் ஷேர் பண்ணிடுவாங்க. ஆனால் அவங்க சொன்ன டைமிங்கை விட ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் முன்னாடியே வந்துடுறாங்க. ஸோ இப்போ அவங்க எட்டு மணிக்குனா எட்டு மணிக்கு அவங்க ஏழு மணிக்கு வந்து நின்னுடுறாங்க. ஸோ நீங்கள் அதை கரெக்டாக கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. ஸோ இத்தனை மணிக்குன்னா கரெக்டாக அத்தனை மணிக்குன்னு ரெடியாக இருக்காதீங்க, அதுக்கு முன்னாடியே ரெடி ஆயிடுங்க. ஸோ போனோடனே வந்து எல்லாருமே அவங்க பஸ்லலாம் தூங்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப தலைலாம் களைஞ்சி நைட் ட்ரெஸ்ஸோடலாம் தூங்கிட்டு இருந்தாங்க. நான் தான் ஃபுல் மேக்கப் போட்டுட்டு போயிருந்தேன். நான் இந்த சேனல்லே பார்த்துருப்பீங்க. என்னடா இல்லை யாருமே எந்த ஒரு மேக்கப்புமே பண்ணலையே, நம்ம தானே மேக்கப் பண்ணியிருக்கோம் நான் யோசிச்சேன். சரின்ட்டு அப்புறம் அங்கே போயிட்டு குளிச்சுட்டு ரெஃப்ரெஷ் ஆகும். குளிக்கிறவங்க எல்லாருமே இறங்கிக்கோங்கன்னாங்க. குளிக்காம கூடயா ஃபங்க்ஷனுக்கு வருவாங்க, ஒரு சரி டிவி சேனலுக்கு குளிக்காம கூட வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி நான் நினைச்சேன். அப்புறமேல தான் அங்கே உள்ள அங்கே உள்ளவங்க சொன்னாங்க, அவங்களாம் வெளியூர்ல இருந்து வந்தவங்க இந்த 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 இதுக்காக, அதனால குளிக்கிறதுக்காக ஸ்பேஸ் கொடுப்பாங்க. நம்ம உள்ளூர் நம்ம சென்னைனால வந்து அப்படியே வந்துடுறோம் மேக்கப் பண்ணிட்டு, அவங்க வந்து இங்க வந்தா பண்ணுவாங்கன்னு சொன்னாங்க. அப்புறமேலு மேக்கப் பண்றதுக்கும் தனியா ரூம் கொடுத்துருந்தாங்க, ஏசி ரூம் தான் கொடுத்துருந்தாங்க.
எல்லாரும் என்னென்னமோ வச்சு மேக்கப்லாம் பண்ணிட்டு இருந்தாங்கப்பா. அதெல்லாம் அப்படிலாம் இருக்கா அப்படின்னு எனக்கு அப்பதான் தெரியும். ஸ்ட்ரைட்னர்லாம் வந்து அவங்களே வந்து ரெடிமேடா வச்சுக்கிட்டு ரெடிமேடா ஸ்ட்ரைட்னர்லாம் பண்ணி சூப்பரா பண்ணியிருந்தாங்க. நான் நம்மளுக்கு தெரிஞ்ச பான்ஸ் ஒயிட் பியூட்டி போட்டுக்கிட்டேன், அவ்வளோதான், பவுடர்லாம் அடிக்கல. பொட்டு, அப்புறம் லிப்ஸ்டிக், அடுத்தது கண்மை இங்கே வச்சிருந்தேன். ஸோ நம்மளுக்கு தெரிஞ்ச பேசிக் மேக்கப் வச்சு ஃப்ரீ ஹேராக விட்டுருந்தேன். உங்களுக்கே தெரியும், அந்த ஃப்ரெஞ்ச் பேக் பின்னி போட்டிருந்தேன். ஒரு சைடாக சால் போட்டிருந்தேன். உடனே ஃபுட்டுக்கு விட்டுட்டாங்க. ஸோ பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டோம். பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. நிறைய அங்கே பேச்சுகள் நடந்துச்சு. ஸோ ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த ஷால் மேட்டரில். ஸோ ஃபுல் டே நடந்துச்சு. ஈவினிங் தான் மறுபடியும் லஞ்சுக்கு விட்டாங்க. மத்தியானம் லஞ்சுக்கு விடவே இல்லை. ஸோ ஈவினிங் தான் லஞ்சுக்கு விட்டாங்க. ஸோ மத்தியானம் சாப்பாடு உங்களுக்கு ஈவினிங் தான் கிடைக்கும். ஸோ அதுக்கு தகுந்தாப்புல மெயின்டைன் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஸ்நாக்ஸு அந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. ஃபுல் டே வந்து நிறைய நடந்துச்சு. ஸோ அதுக்கப்புறமேல் தான் அதை டெலிகாஸ்ட் பண்ணாங்க. டெலிகாஸ்ட் பண்ணுறப்ப நாங்கள் பேசுனதுக்கும் டெலிகாஸ்ட் பண்ணதுக்கும் எப்படி சொல்றது, ரிலேட்டடுன்னு சொல்ல முடியாது, ரிலேட் இல்லைன்னு சொல்ல முடியாது. கட் பண்ணி கட் பண்ணி ஃபுல்லாக மெர்ஜ் பண்ணி வேற மாதிரி அந்த இதே கொண்டு வந்துட்டாங்க. ஸோ நீங்கள் பேசுகிற வார்த்தைகளை வந்து கவனமாக பேசுங்க. நீங்கள் அதை அதுக்கு முன்னாடியே அவங்க ஒரு சைன் ஒன்று வாங்கிப்பாங்க. அதாவது நீங்கள் எல்லாமே வந்து கரெக்டாக பேசுறீங்களா, அதாவது நீங்கள் என்ன பேசினாலுமே வந்து மீடியாவில் எப்படி ரிஃப்ளெக்ட் ஆனாலும் இதுக்கு வந்து நாங்கள் பொறுப்பு இல்லை, இதனால வந்து சூசைட் லெவலில் கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அப்படியே சூசைட் பண்ணிக்கிட்டாலும் நாங்கள் பொறுப்பு இல்லை அப்படின்லாம் வந்து சைன் வாங்கியிருந்தாங்க. அந்த சைனிங்ல அப்படிதான் இருந்துச்சு. அதாவது மீடியானாலே வந்து எப்படி வேணாலும் ரிஃப்ளெக்ட் ஆகலாம், அது உங்களுக்கே தெரியும். ஜஸ்ட் வந்து ஏதாவது ஒரு நியூஸை வந்து அப்படியே மாற்றி கூட போடலாம். நம்ம அதை பார்த்துட்டு கமெண்ட்ஸ்ல நிறைய பேர் திட்ட கூட செய்வாங்க. அதனால மன உளைச்சல் ஆயிடக்கூடாதுன்றதுக்காக அவங்க ஒரு சைன், மன உளைச்சல் ஆயிடக்கூடாதுன்னு இல்லை, அப்படி ஆனா எங்களுக்கு எதுவும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லி ஒரு சைன் வாங்கிக்கிட்டாங்க. ஸோ இதுதான் வந்து ஃபுல்லா நடந்துச்சு. அப்புறம் இன் பிட்வீன்ல நடந்தது எல்லாமே வந்து நம்ம சேனல்ல பார்த்துருப்போம். ஸோ அது இல்லாம நிறைய விஷயங்கள், நிறைய வாக்குவாதங்கள் போணுச்சு. அதே போல வாக்குவாதம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிட்டோம் நாங்க. அதுலயும் பேசாம இருந்தவங்களும் இருக்காங்க. இது மாதிரி நிறைய நடந்துச்சு. ஸோ சூப்பரா இருந்துச்சு அந்த அந்த எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ நீங்களும் ஜாயின் பண்ற மாதிரி இருந்தா இதெல்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Bye friends.